ஹலோ ஆல், பிக் பாஸில் இன்றைக்கி முக்கியமாக என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் வரைக்கும் பிக் பாஸே பார்க்க முடியல, தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்து ஆடியன்ஸான நம்மளையும் அதே மாதிரி அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ஸையும் வந்து பிக் பாஸ் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டோரி டாஸ்க்கு வச்சாங்க. ஸோ இதில் வந்து மீதி யாரெல்லாம் வந்து ஸ்டோரி சொல்லியோ அவங்கெல்லாம் வாங்க, இன்றைக்கி ஃப்ரைடே, அதனால் கண்டென்ட் எதுவுமே இல்லை, இந்த ஸ்டோரியை வச்சு தான் ஓட்டணும்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து ரிமைனிங் இருக்கிற கண்டஸ்டண்ட்டை வந்து பேச வச்சாங்க. ஸோ இதுக்கு வந்து எந்த ஒரு டைமிங் கிடையாது பிக் பாஸ் சொல்லிட்டாங்க. ஸோ அவ்வளோதான். இதில் காம்படிஷன் யாருக்கு நடந்ததுன்னா சபரியா இல்லை எஃப்ஜேவா, இவங்க ரெண்டு பேரில் யார் நிறைய நேரம் வந்து ஸ்டோரி சொல்லுவாங்க அந்த மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு. கிட்டத்தட்ட 2-2.5 மணி நேரம் ஒரு படம் முடியிற வரைக்கும் வந்து இவங்களோட ஸ்டோரி சொல்லிட்டு இருந்தாங்க. முடியலப்பா. இதில் வேற எஃப்ஜேவும் சபரியும் வந்து இவங்களோட டாஸ்க் முடிஞ்சுட்டு ஐயோ நான் வந்து சில பேரோட நேம்ஸ்லாம் வந்து விட்டுட்டேன்னு சொல்லிட்டு சபரியும் எஃப்ஜியும் திருப்பியும் போயிட்டு thanks சொல்கிறாங்க. ஐயோ திருப்பியும் மறுபடியுமா அந்த மாதிரி இருந்தது. ஸோ முடியலைங்க. இது முடிஞ்சிச்சா? அடுத்தது பிக் பாஸ் வச்சாங்க ஒரு டெஸ்ட்டு. என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் எல்லா கண்டஸ்டன்ஸுக்கிட்டே கேட்குறாங்க, யாரோட ஸ்டோரி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, நல்ல விதமாக ப்ரெசன்டேஷன் பண்ணாங்க, யாரோட ஸ்டோரி நல்லா இருந்ததோ ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடுங்க, யாருக்கு ஓட்ஸ் நிறைய விழுந்திருக்கோ அவங்களேருந்து 2 பேர் வந்து நம்ம Nomination Free பாஸ் கொடுத்துட்டு தட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நம்ம அன்பு கேங் வந்து கனியை வச்சு செஞ்சுட்டாங்க. அதாவது கனிக்கு தான் அன்பு கேங்கில் எல்லாருமே வந்து கனிக்கு தான் வந்து ஓட் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட 7-8 ஓட்ஸ் வந்து கனிக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஓட்ஸ் யாருக்கு வந்திருக்குன்னா இவங்களுக்கு கலையரசனுக்கு. ஸோ கலையோட ஸ்டோரி ரொம்பவே இன்ஸ்பைரிங்காக இருந்ததுன்னு சொல்லிட்டு ரம்யாலாம் ஓட் போட்டிருந்தாங்க. ஸோ இவங்க 2 பேர் தான் வந்து டாப்பில் இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலி 3 பேர் இருந்தாங்க, வியன்னா, கனி அண்டு கலையரசன். பட் வியன்னாக்கும் கனிக்கும் வந்து டை ஆயிடுச்சு. ஸோ என்ன பண்ணாங்க பிக் பாஸ்னா, திருப்பியும் வந்து இவங்க 2 பேரில் நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ சுபிக்ஷா கூட இருந்தே வந்து வியன்னாக்கு ஓட்டு போடாமல் கனிக்கு வந்து ஓட்டு போட்டுட்டாங்க. அவ்வளோதான். ஸோ இந்த வாரத்தோட அடுத்த வாரத்தோட Nomination Free பாஸ்க்கு யாருன்னா கலை அண்டு கனி. ஸோ இதில் வந்து ஒரு டிக்கெட் வந்து இந்த வாரம் போயிடும், கலை கண்டிப்பாக போயிடும். கலை போயாச்சுன்னா அந்த Nomination Free பாஸ்க்கு ஒன்று யாருக்காவது மாற்றி விடுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா அது கேன்சல் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஓட்டு போட்ட கண்டஸ்டன்ஸ்க்குலாம் வந்து என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல. தலைவலி தான் கிடைச்சிது பாருக்கெலாம். பார்வெல்லாம் வந்து விட்டா எழுந்து ஓடி இருப்பாங்க அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. பாரு டே 1லேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க குரூப்பிசம் குரூப்பிசம்னு சொல்லிட்டு. ஸோ அது கொஞ்சம் கூட காதுலே வாங்காமல் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களேடா அந்த மாதிரி இருந்தது பாருவோட mind set. Anyway nomination free pass வந்து இவங்க 2 பேர் தட்டி தூக்கிட்டாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.